ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூக்கணாங்குருவியோட விஞ்ஞான அறிவும் வாழ்வியல் தத்துவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இறைவன் படைப்புகளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அதிசயம். அதில் பார்த்திங்கன்னா தூக்கணாங்குருவியின் வாழ்வியல் தத்துவம் அதிசயம். அது கட்டும் வாழ்வியல் காதல் மாளிகை அதிசயமோ அதிசயம். இன்றைக்கு பெண் பார்க்க போகும் மாப்பிள்ளையிடம் கேட்குற மொதல் கேள்வி சொந்த வீடு இருக்கான்னு. அதே நிலைமை தாங்க நம்ம ஆண் தூக்கணாங்குருவிக்கும். கூடு கட்ட நல்லா தெரியணும். அதாவது அது கட்டின கூடு வந்து காதல் மாளிகை. அந்த காதல் மாளிகை வந்து பெண் குருவிக்கு வந்து வசந்த மாளிகையாக தெரிஞ்சாதான் அந்த ஆண் குருவியோட சேர்ந்து வாழும். ஆண் குருவியோட முதல் வேலை இடத்தை தேர்வு செய்வது. இது பார்த்திங்கன்னா பொதுவாக தென்னை, பனை, ஈச்ச மரம், கருவேல மரங்களின் நுனியில் தான் கூடு கட்டும். ஏன் அப்படி கட்டுதுன்னா குரங்கு, பாம்பு, மரநாய் இவற்றெல்லாம் இருந்து தன்னுடைய முட்டைகளையும் குஞ்சுகளையும் பாதுகாப்பதற்காக அந்த ஓலைகளின் நுனியில் கூடு கட்டுகிறது. ஆண் பறவையானது தோகை நார் உள்ள தென்னை, பனை, கரும்பு, நெல், சோளம் ஆகியவற்றின் இலை நார்களை கொண்டு முதல் முடிச்சு போட்டு கூட்டிற்கு அஸ்திவாரம் போடுகிறது. அஸ்திவாரம் கட்டிய பின்பு உச்சபட்ச தாங்கு திறன் கொண்ட தர்ப்ப புல்னால் தன்னுடைய கூட்டை வந்து கட்ட ஆரம்பிக்கும். இது எதுக்காக தர்ப்ப புல்லை யூஸ் பண்ணுதுன்னா, அந்த தர்ப்ப புல் வந்து வெப்பத்தையோ குளிரையோ ஈர்க்காது. வாஸ்துகளை பார்க்காமல் வாழ்வுக்கான சௌகரியங்களை பார்த்து கூடு கட்டும் பறவை நமது தூக்கணாங்குருவி. இது கூடு கட்ட பதினைந்து டு பதினெட்டு நாட்கள் எடுத்துக்கொள்ளும். ஆண் பறவையானது தொண்ணூறு சதவீதம் கூடு கட்டிய பின்பு தனது பெண் பறவையை அழைத்து வந்து கூட்டினை காட்டும். அதாவது காதல் மாளிகையை வந்து பாருன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வரும். பெண் பறவையானது அந்த கூட்டுக்குள்ளே போய் உள்கட்டமைப்பை பார்வையிடும். அந்த பெண் பறவைக்கு முழு சம்மதம் இருந்தால் ஆண் பறவையோடு இணைவதற்கு தயார் என்று சிக்னலை கொடுத்துவிட்டு பறந்து சென்றுவிடும். வாசல் வைத்து கூடு கட்டும் ஒரே பறவை தூக்கணாங்குருவி. இது வந்து பருவ காலங்களுக்கு ஏற்றாற் போல வாசலை அமைக்கக்கூடிய திறன் கொண்டது. அதாவது தென்மேற்கு பருவ காலங்களில் வந்து வடக்கு நோக்கி வாசலை கட்டும். வடகிழக்கு பருவ காலங்களில் வந்து தெற்கு நோக்கி வாசலை அமைக்கக்கூடிய திறன் கொண்டது. கூட்டின் உள்ளமைப்பு பார்த்திங்கன்னா ரெண்டு அறை இருக்கும். ஒரு அறையில் வந்து பெண் பறவையோடு இணைந்து வாழும். மற்றொன்றில் வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதற்காக அந்த அறையை கட்டியிருக்கோம். ரெண்டு அறையையும் பார்த்திங்கன்னா பஞ்சால் மென்மையாக்கி இருக்கோம். கூட்டுக்கு உள்ள அங்கேயும் இங்கேயுமா களிமண்ணை ஒட்டி வச்சுருக்கோம். அந்த களிமண்ணில் வந்து மின்மினி பூச்சிகளை கொண்டு வந்து ஒட்டி வச்சுருக்கோம். அந்த மின்மினி பூச்சிகளால் இரவில் வந்து கூட்டுக்கு வந்து வெளிச்சம் கிடைக்கும். அந்த மின்மினி பூச்சிகள் இறந்தவுடன் அதை வந்து உணவாக உட்கொள்ளும் தன்மையுடையது தூக்கணாங்குருவி. கூடு கட்டுவது முழுமை அடைந்தவுடன் பெண் பறவையோடு ஒன்று சேரும். பெண் பறவை முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். இவ்வாறு தூக்கணாங்குருவி இயற்கை வாழ்வியலாக வாழ்ந்து நமக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. மரங்கள் பல்லுயிர்களின் பிறப்பிடம். எனவே மரம் வளர்த்து அழிந்து வரும் உயிரினங்களை காப்பது நமது கடமையாகும். நன்றி.
தூக்கண்ணா குருவி கூடு தூங்க கண்டான் மரத்திலே, சும்மா போன மச்சானுக்கு என்ன நினப்பு மனசிலே. தூக்கண்ணா குருவி கூடு தூங்க கண்டான் மரத்திலே, சும்மா போன மச்சானுக்கு என்ன நினப்பு மனசிலே.